Ayyanar Thunai சீரியலில் இனி எபிசோடில் என்ன நடந்ததுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வானதியோட அண்ணன் நிலாவை பற்றி தப்பு தப்பாக பேசவும் பல்லவனுக்கு பயங்கரமாக கோவம் வந்து அடிக்க போகிறாப்புல. நிலா எப்படியோ சமாதானப்படுத்தி அழைச்சிக்கிட்டு வந்தது மட்டும் இல்லாமல், இந்த விஷயத்தை நீ வீட்டில் சொல்லவே கூடாது, நீ சொன்ன அப்படின்னா உங்கள் அண்ணன்களோட வாழ்க்கை தான் வீணாக போகும், நீ இதை சொன்னா கண்டிப்பாக அவங்க எல்லாருமே வந்து இவனை போட்டு அடிப்பாங்க, அப்புறம் போலீஸ் கேஸ் ஆகி ஏற்கனவே சோழன் வந்து போலீஸுக்கு போய் லைசன்ஸ் இழந்து வேலை இல்லாமல் உக்காந்துருக்கிறாப்புல, இப்போ இன்னும் கேஸ் ஆச்சுன்னா பிரச்சனை தான் அப்படிங்கிற மாதிரி பல்லவனை எப்படியோ சத்தியம் வாங்கிடுறாங்க, இந்த விஷயத்தை வீட்டில் யாருக்கிட்டேயும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் நம்ம பாண்டியனை கடையில் காமிக்கிறாங்க. மறுபடியும் வானதி அங்கே வராங்க. வானதி வந்ததுக்கப்புறம் நான் பிரேக்கப் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு போனால் நீ அப்படியே விட்டுடுவியா, ஏன் என்கிட்ட பேச வரல அப்படிங்கிற மாதிரி வானதி கேட்க, நம்ம பாண்டியன் அதான் நீ தானே பிரேக்கப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்ட, அதுக்கப்புறம் நான் எதுக்கு வரும், நீனே வர பிடிச்சிருக்குங்கிற, அப்புறம் நீனே பிரேக்கப் பண்ணுற, அப்புறம் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு நம்ம பாண்டியன் சொல்லிடுறாப்புல. வானதி இருந்துக்கிட்டு உனக்காக நான் வீட்டிலலாம் அடி வாங்குறேன் அப்படி இப்படிலாம் சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் நம்ம பாண்டியன் ஒரே மாதிரியே தான் இருக்கிறாப்புல. இதனால் மறுபடியும் நான் உண்மையாலுமே உன்னைய பிரேக்கப் பண்ணிக்கிறேன், இதுக்கப்புறம் உன்னைய தேடி வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கிளம்பிடுறாங்க. இது எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு தெரியல. இந்த பக்கம் வீட்டை காமிக்கிறாங்க. நம்ம சோழனுக்கு வக்கீல் ஃபோன் பண்ணுறாங்க. நாளைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் கோர்ட்டுக்கு வாங்க, உங்களோட டைவர்ஸ் கேஸை வந்து ஃபைல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சோழன் இருந்துக்கிட்டு இல்லைங்க கொஞ்சம் தள்ளி போட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டால், இதை நீங்கள் அப்பயே சொல்லியிருக்க வேண்டியதானே, நீங்கள் உங்கள் மனைவி கிட்ட பேசுங்க அப்படின்னு வக்கீல் சொல்ல, நேராக நம்ம சோழன் கிளம்பி அவங்க அண்ணன் வேலை செய்கிற கட்டடத்துக்கு தான் போகிறாப்புல. அங்கே போய் சேரன்கிட்ட இந்த மாதிரி நான் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக நம்ம நிலா வேலை செய்கிற ஆபீஸுக்கே போகிறாப்புல. அங்கே நிலாவும் நிலாவோட ஃப்ரெண்டும் வரும்பொழுது அந்த கம்பெனியோட ஓனர் காரை நிப்பாட்டிக்கிட்டு வாங்க நான் உங்களை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. இதை பார்க்குற சோழன், இந்த ஆளுக்கு வேறு வேலையே இல்லையா, எப்போ பார்த்தாலும் வந்துக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே உள்ளார பூந்து, நான் தான் இவங்களை அழைச்சிட்டு போகிறதுக்கு வந்திருக்கல, நீங்கள் எதுக்கு அழைச்சிட்டு போகணும் அப்படின்னு சொன்னோடனே அவர் காரை எடுத்துகிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம சோழன் நிலா கிட்ட நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லி நேராக பீச்சுக்கு அழைச்சிக்கிட்டு போய் தன்னோட மனசில் இருக்கிற காதலை சொல்லலாம் அப்படின்னு போகிறப்ப 1008 டிஸ்டர்பன்ஸு, சுண்டல் வாங்க கேட்குறாங்க, அதுக்கப்புறம் ஜோசியம் பார்க்குறீங்களான்னு கேட்குறாங்க. ஸோ இதே மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா, நான் எப்போ உங்கள் கழுத்தில் தாலி கட்டணும் அப்போலேருந்தே உங்களை நான் என்னோடய மனைவியாக தான் நினைக்கிறேன் அப்படின்னு சோழன் சொன்ன உடனே நம்ம நிலா அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. இதோட இன்னி எபிசோட முடிச்சிட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.